அன்புக்கினிய சொந்தங்களே, அவருக்கு வணக்கம். ஒரு நாற்பது ஐம்பது பேர் இருக்கக்கூடிய ஒரு அறை. அந்த அறைக்குள்ள எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அப்படி உட்கார்ந்துருக்க நேரத்தில் அந்த அறையுடைய கதவு திறக்கப்படுது. அதில் அந்த வழியாக ஒரு பெண் நடந்து வரா. அந்த பெண்ணுடைய தோற்றம் ரொம்ப ஒல்லியாக இருக்கா, ரொம்ப குட்டை, ஒரு சிவந்த மேனி, சின்ன பொண்ணு நடந்து வராங்க. அந்த பெண்ணுக்கு பின்னாடி ஒரு நாலஞ்சு நபர்கள் நடந்து வராங்க. அந்த பெண் உள்ளே வந்த உடனே இந்த அறைக்குள்ளே உட்கார்ந்திருந்த எல்லோருமே எழுந்து நிற்கிறார்கள். அந்த எழுந்து நின்ற நபர்களில் அறுபது வயது மதிக்கத்தக்க நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த பெண்ணுடைய வயதிற்கும் அங்கே எழுந்து நிற்கிறோட வயதிற்கும் ஏணி வச்சாலும் எட்டாதுங்க. அவங்க எல்லாம் எழுந்து ரெஸ்பெக்ட் பண்ணி நிற்கிறாங்க. இந்த பெண் தன்னுடைய இருக்கையில் வந்து அமர்ந்துட்டு அதுக்கப்புறம் கையமத்துறா, இருங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கீழே உட்கார்றாங்க. நான் அந்த அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்தது. காரணம் என்னென்னா, அந்த பெண் படித்த படிப்பு, இவங்க எல்லாருக்கும் அந்த பெண்ணானவள் உயர் அதிகாரியாக இருக்கிறாள். உண்மையிலே படிப்பு எவ்வளோ பெரிய ஒரு அந்தஸ்தை தருது அப்படின்னு பாருங்கள். ஒருத்தனுக்கு அந்த அளவுக்கு வந்து பணம் ரெஸ்பெக்ட் தந்துருமா அப்படின்னு கேட்டால் வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. மற்ற எந்த ஒரு விஷயமே ஒரு மனிதனுக்கு இந்த அளவுக்கு ரெஸ்பெக்டை தந்துருமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள். ஆனால் படிப்பு ஒரு மனிதனுக்கு இவ்வளோ பெரிய ரெஸ்பெக்டை தரும். அதனால தான் படிங்க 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 அப்படின்னு நம்மளும் சொல்லுவோம். நம்மை சார்ந்த உறவுகள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன் இதை பற்றி இன்றைக்கி பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்பது வருடங்களுக்கு முன்னாடி தனக்கு கல்வி கற்றுக் கொடுத்த ஒரு ஆசானை கௌரவிக்க வேண்டும் என்று முன்னாள் மாணவர்கள், அதாவது ஒரு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் முப்பது வருடம் கழித்து ஒரு ஆசிரியரை அழைத்து அவரை ஊக்குவித்து அவரை கௌரவப்படுத்தியிருக்காங்க. அந்த நிகழ்வு ரொம்ப ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு நிகழ்வாக இருந்தது. அது எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடானை தாலுகாவில் ஆண்டாவூரணி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு ஒரு பள்ளி இருக்குது. இந்த பள்ளியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலே பணி செய்யக்கூடிய ஆசிரியர் மதிப்புக்குரிய திரு சேகர் அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு காலகட்டங்களில் படித்த மாணவ மாணவிகள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேருக்கு மேலே தேவகோட்டையில் கீர்த்தி அமைஸ் மேலே இருக்கக்கூடிய மண்டபத்தில் கூடி அந்த சாரை வர வச்சு அவங்களுக்கு கௌரவப்படுத்தி, ஏன்னா அவர் பணி நிறைவும் ஆக போகிறாரு, அதனால் அவர் ஊக்குவிக்கும் விதமாக வந்து இந்த செயலை செஞ்சுருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு பல மாவட்டங்களில் இருந்து இங்கேருந்து படிச்சுட்டு அவங்க அங்கங்கே போய் செட்டில் ஆகிருப்பாங்கள்ல, ஆண் பெண் எல்லா மாணவ மாணவிகள் எல்லாருமே முன்னாள் மாணவர்கள் அவங்கெல்லாம் திரும்ப வந்திருக்காங்க. அதில் அமெரிக்காவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து தான் வந்திருக்குன்னு சொல்லி திரு சண்முகம் அவர்கள் நம்மகிட்ட பகிர்ந்து கொண்டாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எத்தனை பேர் மனதில் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கேள்வி எழுப்பி பார்த்தோம்னா உண்மையிலே நமக்கு நம்மளை பற்றின ஒரு அக்கறை கொண்ட ஆசிரியர்கள் நம்ம மனதில் நீங்காமல் இடம் பிடிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட மாணவர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த ஒரு அற்புதமான ஆசிரியர் திரு சேகர் அவர்கள். உண்மையிலே அந்த நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப அற்புதமாக பிடிச்சிருந்தது. அதை பற்றி ஒன்று ஒன்றா திரு சண்முகம் அவர்கள் விளக்கி சொன்னாங்க. இந்த நிகழ்ச்சி எப்படி ஏற்பாடு பண்ணோம், எப்படி ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. உண்மையிலே சண்முகம் அவர்களை சார்ந்த நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எதையோ நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம், இந்த நிகழ்வுகளை நம்ம ப்ரொமோட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இதுதான் இன்னைக்கு சமுதாயத்திற்கு தேவையான ஒன்று. நம்ம சட்டத்திட்ட விழிப்புணர்வுகள், அரசாங்க நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தாலும் கூட இது ரொம்ப முக்கியமான ஒன்று. கல்வி கற்றுக் கொடுத்த ஆசான்களை மறக்காமல் இருக்கிற ஒரு நிகழ்வும் கூட அற்புதமான நிகழ்வு. அதே போல் கல்வி என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம வாழ்க்கையை விட்டு பிரித்து விடக்கூடாத ஒரு உயிர் மூச்சாக கல்வி நம்ம எல்லாரும் பேணி காக்கணுங்கிறதுக்கும் இது ஒரு அடையாளம். ஆகவே நீங்களும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் உண்மையிலே இது போன்று செய்யணும் அப்படின்னு நினச்சின்னா உங்கள் ஆசிரியர்களை நீங்கள் கௌரவிக்கிறதுக்கு இந்த நிகழ்வு வந்து உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். நிறைய புகைப்படங்கள் அங்கே எடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ணுறேன். அந்த நிகழ்வுகளில் திரு சேகர் சார் அவர்கள் பேசியிருக்காங்க. அது கொஞ்சம் அற்புதமாக பேசியிருக்காங்க. ஒரு ஆறு நிமிட காணொலி மட்டும் நமக்கு வந்து கை கிடைச்சது. அந்த காணொலியும் கூட நான் இதில் இணைக்கிறேன். முடிந்த வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த ஒரு ஆசிரியரை நம் உள்ளத்திலிருந்து கௌரவப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் உங்களுக்கு தெரிந்த நட்பு வட்டங்கள் உண்மையிலே இந்த ஆசிரியரை பிடித்த மாணவர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி மகிழுங்கள் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நிகழ்வுகள் சார்ந்த விஷயத்துக்குள்ளே போகலாம். மகிழ்ச்சி.
இன்னலிலே தமிழ் நாட்டிடையே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார் அன்னதோர் காட்சி இரக்கமுண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே. இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்து விட்டால் துன்பங்கள் நீங்கும் சுகம் தரும் நெஞ்சினில் தூய்மை உண்டாக்கிடும் வீரமொழி என்று என் அன்னை மொழியை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அவையோருக்கு என் அன்பான வணக்கம்.
இன்னொன்று தெரியுமாம்மா, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு தம்பி? தெரியல. எப்போவுமே டெஸ்ட்டு வைக்கும்போது எல்லாரும் என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் படிச்சுட்டு வா, நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு மட்டும் எழுத. நான் என்ன செய்வேன் தெரியுமா, என்ன கேள்வியோ அதை போக சொல்லிடுறது. ஆமாம், அஞ்சு கேள்வியோ பத்து கேள்வியோ இந்தந்த கேள்வியை படிச்சுட்டு வா, உனக்கு ஃபுல் மார்க் கொடுத்துட்றேன். நீ எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்து test one test two test த்ரீன்னு போட்டு எழுதும்போது நீ எத்தனை மார்க் எடுக்கிறியோ ஆஃப் இயர்லியில் ஆஃப் இயர்லி குவார்டர்லியில் இதையெல்லாம் சேர்த்து உன்னை பாஸ் பண்ணி விட்டுறேன்னு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் மனப்பாடமாக பண்ணிட்டு வந்து எழுதிடும். இது மற்றவங்களுக்கு தெரியாது. இந்த டாக்டிஸ்லாம் யார்ட்டையும் சொல்கிறதில்ல. இதே மாதிரி தான் இன்று வர அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் எல்லாம் பாஸ். தொண்ணூற்றி ரெண்டில் இந்த ஒரு சிறப்பு இதோடு முடிக்கிறேன். டைம் ஆயிடுச்சோ?
தொண்ணூற்றி ரெண்டில் நம்ம ஊர் ராதாகிருஷ்ணன் தெரியுமா? ராதாகிருஷ்ணன் தெக்கூர், தெக்கூர் தம்பி. ஆ எஸ்பிஎல் ராதா வீட்டுக்கு பக்கத்தில் தான் மேலே மாடியில் தங்கியிருந்தேன். வசந்தா வசந்தா வீட்டு மாடியில். ஆனால் ஆண்டாவூரணி, இந்த சுற்றுப்புறத்தால் பரமணி வயல், சித்தாமங்கலம், பேராமங்கலம், பாகனக்கோட்டை, ஓமையாபுரம், அறிவித்தி, அப்புறம் என்ன அங்கிட்டு அந்திவயல், அறநூற்றி வயல், நெடுமரம், மங்களக்குடி, அரசத்தூர், பெருவாக்கோட்டை, அங்கிட்டு எண்மங்கலம், அங்கே நகரிகாத்தான், இந்த பக்கம் போனீங்கன்னா அதவத்தூர், எல்லாம் ஏன் இது வரை போயிட்டாங்க. ஆவணம், ஆவுடையார் கோயில், இந்த ஏரியா பூரா நம்ம ஸ்கூலில் தான் வந்து படித்தாங்க. குறைஞ்சது ரெண்டாயிரத்தி மேலே ஸ்கூலில் படித்தாங்க. கரெக்டாக ரெண்டாயிரத்தில் ஹையர் செகண்டரி ஆயிடுச்சாங்க. ஃபாதர் வின்சென்ட் அமல்ராஜ் இப்போ இங்கே கூட தான் இருக்கார், இங்கே ராம்நகரில் இருக்கார். அப்போ பார்க்கும்போது அந்த கரெக்டாக அவங்க வரும்போது இந்த ஈவினிங் ஸ்டடியில் பேரண்ட்ஸ்லாம் அவ்வளோ வந்து நமக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க. அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நான்லாம் கொடுத்து வச்சால். கரெக்டாக ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஃபாதர் ரைமன் வந்தார், ரைமன் ஜோசப். அவர் தான் வந்து ப்ளஸ் ஒன் இங்கிலீஷ் நீ எடுத்தால் என்ன அப்படின்னு கேட்டார். ஓகே ஃபாதர் எடுக்கிறேன் அப்படின்னு. நான் சரி ஏதாவது ரெண்டு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். நாளையும் கொடுத்தது கொடுத்தாங்க. டென்த்து வந்து நானும் காடுமாய் சார், இன்னொரு செக்ஷன் வந்து செழியன் சார் எடுத்தார். மொத்தம் நாலு செக்ஷனு. இன்னொன்று வந்து சிலுவை செல்வி டீச்சர். நாலு செக்ஷனு இங்கிலீஷ். ஏதாவது ஒரு செக்ஷன் சயின்ஸ் என்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்போ ஒரு இங்கிலீஷ் ஒரு சயின்ஸ். கடவுள் கிருபையில் இதுவரை எல்லாத்துலேயுமே நல்ல மார்க் வாங்க வச்சுருக்குறோம். அது ஒன்று. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ப்ளஸ் ஒன் இங்கிலீஷ் கொடுத்தாங்க. நாலு செக்ஷனுமே டென்த்தில் பேசிக் என்ன கிராமர் எடுக்கிறேனோ அதே கிராமர் அப்படியே இங்கே வரும். அழகாக நம்மகிட்ட படித்தவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, டக்கு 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 டக்குன்னு போட்டுருவாங்க. அதுக்கடுத்து ஃபாதர் ஆசீர்வாதம் வந்து ப்ளஸ் டூ கொடுத்தாங்க. ப்ளஸ் டூ எடுத்து இருக்கும்போது கடைசியில் நான் அடுத்த மாதம் மார்ச் எக்ஸாம்னா இன்றைக்கி பிப்ரவரியில் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் கிடச்சது. எனக்கு விட்டுட்டு போக மனசே இல்லை. உண்மையில் ரொம்ப அழுதேன். வீட்டில் வந்து சொன்னேன், பிள்ளைங்கள்ட்டையும் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு உயிரை கொடுத்து எவ்வளவோ பாசம் காமிக்கிறாங்க என் ஸ்டூடெண்ட்ஸு, அதே மாதிரி பேரண்ட்ஸு எவ்வளோ பண்ணுறாங்க. எனக்கு வர்றதுக்கு மனசில் இருந்தாலும் இந்த வாய்ப்பை விட்டாச்சுன்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது எனக்கு பேமெண்ட் வந்து இனிஷியல் பே தான் கிடச்சது. ஆரம்ப சம்பளம், சர்வீஸ்க்கு ஏற்ற பே கிடைக்கல. அதுக்கடுத்து ஒவ்வொரு ஜிஓவாக வாங்கி இப்போ எல்லாமே ஈக்குவல் ஆயிடுச்சு.
கரெக்டாக இங்கே வந்தேன். ஒக்கூர் போனேன். Okkur government high school Okkur tenth, அங்கே ஒரு இங்கிலீஷ் ஒரு science centre result. Two years இருந்தேன். டூ இயர்ஸ் சென்டர் ரிசல்ட். அதோட சிவகங்கை வந்தேன். சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் உள்ளே வந்தேன். சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் சாத்தப்பா அரசு மேல்நிலைப்பள்ளி நெற்குப்பைக்கு தான் போனேன். அங்கேயே ஒரு இங்கிலீஷ் ஒரு சயின்ஸ், அங்கேயும் ஃபுல் சென்டம். அதுக்கடுத்து எங்கள் மிஸ்ஸஸ் சொன்னாங்க, எனக்கு இங்கிட்ட போகிறதுக்கு பக்கமாக இருந்தால் தேவையில்ல, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கேருந்து வந்தேன். வந்து இங்கே வந்து நாரணமங்கலத்தில் ஃபுல் சென்டம் பதினோரு வருஷம். அதுக்கடுத்து அங்கே ஒரு அசிஸ்டன்ட் ஹெட் மாஸ்டராக இருந்தேன். ரெண்டு வருஷம் எனக்கு தலைமை ஆசிரியர் பொறுப்பு கொடுத்தாங்க. பொறுப்பு தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியர் வராமல் இருக்கும்போது அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கடவுள் அருளால் கிடைத்தது. அந்த ரெண்டு ரெண்டு தவணையும் நான் வந்து அதில் கலந்துக்கிட்டேன். சூப்பராக கொண்டு வந்தேன். எப்படி கொண்டு வந்தேன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. நானாக சூப்பர்னு சொல்லக்கூடாது. எப்படி கொண்டு வந்தேன்னு சொன்னால், மேனேஜ்மெண்ட் மாதிரி யூனிஃபார்மே மாற்றினேன். எதில்? ப்ளூ, அதாவது ஆறு டு எட்டு ஒரு யூனிஃபார்மு, நைன்த்து டென்த்து ஒரு யூனிஃபார்ம். ஸ்போர்ட்ஸ் டே வச்சேன். கார்த்திக் சிதம்பரம் இருக்கார் இல்லையா, கார்த்தி சிதம்பரம் எம்பியை கொண்டு வந்து உள்ளே நிறுத்தி குடியரசு சுதந்திர தினத்துக்கு பேச வச்சேன். சுற்றி காம்பவுண்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். பெட்டிஷன் கொடுத்த மாத்திரத்திலே சுற்றி காம்பவுண்டு வந்தது. அதுக்கடுத்து ஒரு பதினோரு வருஷம் பார்த்தேன். எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, ஆரம்பத்தில் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வேலை பார்த்தோம். ரிட்டையர்ட் ஆக போகும்போதாவது ஹையர் செகண்டரியிலேருந்து ரிட்டையர்ட் ஆகணும்னு ஒரு விருப்பம். திருப்பி அதே பள்ளிக்கு போனேன். அதுவும் ஹையர் செகண்டரி. நம்ம ஆண்டாவூரணியை பார்த்தா இப்போ இருக்கிற ஸ்கூலில் பார்க்க பார்க்க தேவையில்லை, அப்படி இருக்கும் ஸ்கூல். அப்படின்னா என்ன அர்த்தம்? அட்மாஸ்பியர் ஃபுல்லாக மரங்கள், தண்ணி, அருமையான தண்ணி. செட்டியார் ஸ்கூலு மேனேஜ்மெண்ட்டில் இருந்ததை அப்படியே கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்படியே இருக்கிற சூப்பர் ஸ்கூலு. அதுக்கு போனேன். போன போன வருஷம் போனேன். இந்த வருஷம் ரெண்டாவது வருஷம். இன்றோடு இந்த மாதத்தோடு பணி நிறைவு பெறுகிறது. இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாந்தேதியோடு பணி நிறைவு பெறுகிறது. ஆக மொத்தம் கூட்டி கழித்து பெருக்கி வகுத்து பார்த்தா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சொல்லுவோம்ல அடிக்கடி, ஆ, புரிஞ்சா புரிஞ்சுக்கோ, புரியலைன்னா லூஸ். காத்தங்காத்தேன் கீச்சு கீச்சு. லீமா ஃபோன் பண்ணிச்சானே, உங்கள் பாசம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுச்சு. என்னம்மாங்கிறேன், காத்தாங்காத்தேன் கீச்சு கீச்சு. இன்னொன்று சொல்லுவேனே, யாராவது சொல்லுங்க பார்ப்போம்.